ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து பாளையக்காரர்கள் கிளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய கா வெங்கடேசன் அந்த புக்கில் இருந்து கொடுக்கப்பட்ட பார்ட்டு தான் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்டோரி பேஸ்டில் கொடுத்துருப்பாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாளையப்பட்டு முறை எப்படி வந்து பாளையங்கள் வந்து பாளையக்காரர்கள் எப்படி உருவானாங்க, ஒவ்வொரு பாளையங்களாக வந்து எப்படி பிரித்தாங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து தமிழ்நாடு விஜயநகர பேரரசின் அந்த பகுதியில் இருந்தப்போ இராணுவ ஆளுநர்கள் கீழே தான் வந்து கொஞ்சம் பகுதிகள் வந்து பிரிச்சிருப்பாங்க. அந்த இராணுவ ஆளுநர்களை என்ன சொல்லுவாங்கன்னா அமர நாயக்க தானர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விஸ்வநாத நாயக்கர் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தான். ஸோ மதுரை அப்படின்னாலே அது வந்து நாயக்கர்களுடைய காலம் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்கும். விஸ்வநாத நாயக்கர் காலத்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம அரியநாத முதலியாரால் வந்து 72 பாளையங்களாக வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து செஞ்சி நாயக்கர்கள் இதை தான் வந்து பாளையப்பட்டு முறையை வந்து அவங்க எப்படி பிரித்தாங்களோ அதை வந்து செஞ்சி நாயக்கர்களும் வந்து பின்பற்றியிருப்பாங்க. அப்புறம் வந்து புக்கில் நம்ம 10th புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா விஸ்வநாதர் காலத்தில் அரியநாதர் முதலியாரால் பிரதாபருத்ரன் அப்படின்ட்டு அந்த ஒரு நேம் இருக்கும் இல்லையா, அவங்களாலையும் வந்து இது தமிழ்நாட்டில் கொண்டுட்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பாளையக்காரர்கள் வந்து எப்படின்னா துவக்கத்தில் வந்து ஆந்திராவிலேருந்து வந்த இராணுவ தலைவர்களாக வந்து இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த மதுரைக்கு வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்நாடகா மற்றும் ஆந்திரா பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ தலைவர்களாக இருந்து 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் அந்த விஜயநகர பேரரசை வந்து அவுரங்கசீப் அந்த பீரியடில் வந்து 1647 சம்திங் அந்த காலகட்டத்தில் வந்து கைப்பற்றுவாங்க இல்லையா. விஜயநகர பேரரசு வந்து பலவீனமாகும். அந்த டைமில் தான் வந்து ஆற்காட்டு நவாபுகளும் ஆங்கிலேயர்களும் தலையிட்டதை வந்து விரும்பலை. அப்போ வந்து தான் ஏன்னா இவங்க வந்து ரூல் பண்ணுறாங்களே ஆற்காட்டு நவாப், அந்த கர்நாடிக் வாரு, மராத்தாஸ் அதெல்லாம் நடக்குதா, மைசூர் கர்நாடக போர், அந்த போர் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க ரூல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி விரும்பாமல் ஆரம்பித்த ஒரு கிளர்ச்சி, தமிழ்நாட்டில் ஆரம்பித்த கிளர்ச்சி தான் வந்து பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. ஸோ அவங்க ஆட்சி செய்வதற்கு வந்து வசதியாக ஆந்திராக்காரங்களுக்கு பக்கத்தில் வந்து தமிழ்நாடு தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருந்தது. பாலமு அப்படின்னு சொல்லி தெலுங்கிலும், பாளையம் அப்படின்றது வந்து தமிழிலும் இராணுவ முகாமை வந்து குறிச்சிருக்கு. இராணுவ முகாமுக்கு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா பாலமு மற்றும் பாளையம், பாலமு மற்றும் பாளையம் அப்படிங்கிறது. பின்னாடி மாவட்டத்துக்கு இணையான இந்த பாளையங்கள் வந்து ஆழ்நில பகுதியை குறிப்பதாயிற்று. பாளையங்கள் வந்து நல்லா பாதுகாக்கப்பட்ட நிர்வாக மையங்களாக இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து ஒரு அரசியல் அமைப்புகளாக உருப்பெற்றன. ராமநாதபுரம், ராம்நாத், சிவகங்கை, உடையார்பாளையம், அரியலூர், பாஞ்சாலங்குறிச்சி ஆகியவை வலிமை மிக்க முக்கிய பாளையங்களாகும். ஸோ பொதுவாக இவற்றை தெலுங்கு பாளையங்கள், தமிழ் பாளையங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ தெலுங்கு தனியாக, தமிழ் தனியாக வந்து பிரிக்கலாம். அப்புறம் வந்து நெற்கட்டும் செவ்வல், சிவகிரி, சாத்தூர், அழகாபுரி போன்ற மேற்கு பாளையங்களையும் தமிழ் பேசும் பாளையக்காரர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. மாறாக பார்த்திங்கன்னா எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, கடல்குடி போன்ற கிழக்கு பாளையங்கள் தெலுங்கு பேசும் பாளையக்காரர்களின் ஆட்சியின் கீழ் வந்து இருந்திருக்காங்க. ஸோ எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, கடல்குடி இந்த மாதிரி கிழக்கு பாளையங்கள் வந்து தெலுங்கு பேசும் பாளையக்காரர்களின் ஆட்சியோடைய கீழ் வந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த பாளையக்காரர்களுடைய சொந்தக்கார தலைவர்களை தான் வந்து நம்ம பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு மதுரையை ஆட்சி செஞ்ச அந்த விஸ்வநாத நாயக்கர் இருக்காரா, அவர் தான் வந்து அந்த மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளிட்ட எல்லா இரட்டை சுவர்களுடன் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டுனதே வந்து நம்ம விஸ்வநாத நாயக்கர் அவர்கள் தான். ஸோ பாளையங்களின் அலுவலகங்களாக 72ஆக பிரிச்சிருப்பாங்க. இது வந்து என்னென்னா விரிவுபடுத்துறதுக்கு போடப்பட்ட அந்த இது வந்து கலெக்டர் பிளாக்பர்ன் அப்படின்றவங்க வந்து கோட்டையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக அந்த அங்கேருந்த அந்த அரண்கள், தூண்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாரு. பணவரி வசூலிக்கிறது, அப்புறம் வந்து வசூலித்த வரி தொகையில் மூணில் ஒரு பங்கு வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா நாயக்கர்களுக்கு வந்து திரையாக செலுத்திவிட்டு கொடுக்கணும். ஸோ பாளையத்தை நிர்வகித்தல், மக்களுக்கு பாதுகாப்பு அளித்தல், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டல், நீதி வழங்குறது, நாயக்கர்களுக்கு தேவைப்படும் போது படை வீரர்களை அனுப்புதல், இது எல்லாமே வந்து பாளையக்காரர்களுடைய பிற பொறுப்புகள். அப்புறம் வந்து பாளையக்காரருடைய ஆட்சி முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாளையமும் வந்து கிராமங்களுடைய தொகுப்பு. பாளையங்களை வந்து அமைச்சர்கள், அதிகாரிகள் அந்த மாதிரி நியமிச்சுக்கிட்டாங்க. அமைச்சர்கள் வந்து சேனாதிபதிகளாகவும், தளவாய் சேனாதிபதிகளுக்கு தலைவர். பாளையக்காரர் தளவாய் மூலமாக நாயக்கருடன் தொடர்பு கொண்டார். நடைமுறையில் வந்து ஒவ்வொரு பாளையக்காரரும் தர்பாரில் அமர்ந்து காட்சியளித்து ஒரு மன்னரை போன்று தன்னிச்சையாக படோடோபமாக நடந்து கொண்டார். இதோட இராணுவ முடியாட்சி அப்படின்றத தான் இதை தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து நிலமானிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குத்தகைக்கு விடுவாங்க இல்லையா, சில நிலத்தை வந்து பாளையக்காரர்கள் வந்து ஒவ்வொரு நிலத்தையும் வந்து குத்தகைக்கு விடுவாங்க. விடக்கூடிய அந்த நிலத்திலிருந்து வரியை வந்து வசூலிப்பாங்க. அந்த மாதிரி வசூலிக்கும் போது சில நெருக்கடி நேரத்தில் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காங்கன்னா இராணுவ உதவியும் வந்து அவங்களுக்கு தேவைப்படும். அப்போ தான் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வரி வசூலிக்கிறதுக்கு பிரிட்டிஷ்காரங்கள்லேருந்து சப்போர்ட் வருவாங்க பார்த்தீங்களா. ஹெரான், மேஜர் பான்குட்ஸ் இவங்கெல்லாம் அந்த மாதிரி வருவாங்கல்ல, அதை தான் சொல்கிறாங்க. விவசாயியும் வந்து ஒரு போர் வீரராக இருக்கணும். அந்த மாதிரி வர்றாங்கன்னா அவருக்கும் அந்த போரை வந்து ஹேண்டில் பண்ண தெரியணும். ஸோ பாளையக்காரர்கள் தான் நிலத்துக்கு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் மெயின் யார், அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய அந்த உழவர்கள் தான் விளைச்சலுக்கே காரணம். ஸோ அவங்களுடைய உழைப்பை பொறுத்து தானே நமக்கு அவுட்புட்டுங்கிறது வரும். நிலத்தை உழுது விதைத்து இதெல்லாம் வந்து அந்த ஸ்டோரி தான். எப்படி வந்து நிலத்தை விளைக்கிறாங்க, செய்கிறாங்க, அதில் பாளையக்காரர்களுக்கு வந்து எவ்வளோ ஊதியம் கொடுக்குறாங்க, அந்த ஊதியத்தை வந்து உழவர்கள் வந்து பணமாகவோ பொருளாகவோ கடனை வாங்கி அந்த வாங்கிய கடனை வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு கட்ட முடியாமலேயே லைஃப் லாங்காக வந்து இப்போ அந்த காலத்து இஎம்ஐன்னு வச்சுக்கலாம். கடனை வாங்கி குத்தகைக்கு ஒர்க் பண்ணுறது. ஸோ அந்த கடனை கட்ட முடியலைன்னு கொத்தடிமையாகவே வச்சு கடன்லேயே பிறந்து கடன்லேயே இறந்துடுற மாதிரியான அவங்க அவங்க வாரிசுக்கும் கொடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் சும்மா அந்த மாதிரி கதை தான். காவலுக்கான ஊதியம் அப்படின்றது வந்து பணமாகவோ பொருளாகவோ காவல் காக்கிறாங்களே அது வந்து காவல், ஊர்காவல் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அப்புறம் வந்து தற்காப்பு படை. பாளையக்காரர்கள் வந்து 3 பிரிவாக, ஒன்று அமரும் பணியாளர்கள், அப்புறம் கட்டுப்படி பணியாளர்கள், மூணாவது வந்து கைக்கூலிகள் அப்படின்னு இருக்குது. அமரும் அப்படின்னா யாருன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. ஒரு குரலுக்கு யார் கூப்பிட்டாலும் ஓடி வருவாங்க. நிலம் வந்து அவங்களுக்கு மானியமாக கொடுத்துட்றது. அப்புறம் வந்து கட்டுப்படி அப்படின்னா பாளையக்காரர்களுக்கு போர் தளவாடங்களை தயாரித்து கொடுக்குறவங்க. இவங்களும் வந்து நிலம் மானியமாக கொடுக்கப்பட்டது. கைக்கூலிகள் இவர்கள் அவசரத்துக்கு பயன்படக்கூடியவர்கள். அப்புறம் வந்து ஆயுதமேந்தி போரிடக்கூடியவர்கள். இவர்கள் கூலிக்கு மாரடிப்பவர்களே தவிர வேலை பாதுகாப்பின்மையால் இவங்க வந்து கடைசி உள்ளவங்க வந்து கூலி தான். அவங்க வந்து கூலிக்கு தான் மாரடிக்கிறாங்களே தவிர வேலை இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி நடவடிக்கையிலையும் ஈடுபடுவாங்க. கொலை, கொள்ளை, திருட்டு. ஸோ இதனால் வந்து போர் வந்து உருவாகுது நாயக்கர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் பிரிட்டிஷ்க்கும் இடையில. ஸோ அந்த மாதிரி அரண்களோடு கூடிய கோட்டைகளை கட்டிக்கிட்டு தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு பாதுகாக்கிறாங்க. பாளையக்காரர்கள் பல்வேறு போர்க்கருவிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. நாட்டு துப்பாக்கி, வேல்கம்பு ஈட்டிகள் இவர்களுடைய பிரதான ஆயுதங்கள். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஃபைட்டே பண்ணுறாங்க. அப்புறம் வந்து குதிரைப்படை அதுவும் வச்சுருப்பாங்க. கூர்ங்கோல் வீரர்கள், திடீர்னு தாக்குதல் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து போர் பண்ணுறாங்க. இப்போ தான் இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா பாளையக்காரர்களில் வந்து யார் ராஜா அப்படின்ட்டு இது எங்கள் பாளையம், நாங்கள் ஏன் வரி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில போர்கள் அந்த மாதிரி எல்லாம் வருது, ஒவ்வொன்றா வருது. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த பாளையக்காரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 72ஆக பிரிச்சிருக்காங்களா, அதில் வந்து கிழக்கு மேற்கு அப்படின்னு இருக்கும். நெற்கட்டும் செவ்வல், கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நெற்கட்டும் செவ்வல், மதுரை, பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம், நம்ம சைடு அந்த சிங்கம்பட்டி, திருநெல்வேலி, கன்னிவாடி, விருதுப்பட்டி, விருப்பாட்டி, மதுரை டு திண்டுக்கல், காளஹஸ்தி, சந்திரகிரி, இது எல்லாமே வந்து அந்த கிழக்கு ஈஸ்ட், இது எல்லாமே எங்கே இருக்குது? கிழக்கு பாளையங்கள், கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள் அந்த மாதிரி. ஸோ நாயக்கர்களுக்கு வந்து நம்ம வேறு வழி இல்லை, அவங்களுக்கு வந்து நமக்கு ஆற்காடு நவாபுகளுக்கு கீழே தான் வந்து ஆட்சி வந்துருச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம கப்பம் கட்டி ஆகவே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆற்காடு நவாபுகளுக்கு பயந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து வரி கொடுத்துட்றாங்க. இதில் வரி வசூலிக்க போகும்போது அப்போ தான் வந்து போரே வருது. பாளையக்காரருக்கும் அந்த ஆங்கிலேயருக்கும் இடையில உள்ளது தான் வந்து கிளர்ச்சியாக வெடிக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளவர் யாருன்னு நமக்கு தெரியும். ஆரம்பத்திலே உள்ளது வந்து நம்ம பூலித்தேவன் அவர்கள் தான். இதான் வந்து பாளையங்கள் உருவாயிருக்கு, பாளையக்காரர்களும் உருவாயிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது 1700 15லேருந்து 67 வரைக்கும் பூலித்தேவன் ஆட்சி இருக்கும். ஓவராலாக 806 1806 வேலூர் கழகத்து வரைக்கும் இந்த பாளையக்காரர்களுடைய புரட்சி வந்து ஓங்கி கொண்டு இருக்கும். ஸோ நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வரிசையாக புலித்தேவர்கள் அவங்க அடுத்தடுத்து யார் வராங்கன்றதை கட்டபொம்மன் அந்த மாதிரி வரிசையாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.